ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு சாம்பார் சாதம் பண்ண போகிறாங்க. ஹோட்டல் சுவையில் சாம்பார் சாதம் பண்ண போகிறேன் டிஃப்ரெண்ட்டாட்டு. நான் வந்து சாம்பார் சாதத்துக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாளும் தேங்காய் போடாமல் நான் பண்ணது கிடையாது. இன்றைக்கி தான் முதல் முறையாக பண்ண போகிறேன். கோமதி கிச்சனில் வந்து சிஸ்டர் வந்து பண்ணி போட்டிருந்தாங்க. அவங்க பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நானும் இன்றைக்கி ஃபஸ்ட்டு முறையாட்டு பண்ண போகிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பண்ணி சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடைசியில் பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பார்க்குறவங்க அனைவரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்கள் channel வந்து ரீச் ஆகும். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு மிக மிக தேவைப்படுதுங்க. வாங்க சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹோட்டல் சுவையில் சாம்பார் சாதம் பண்ணுறதுக்கு 2 தக்காளி, அவரைக்காய், கொத்தவரைக்காய், கேரட்டு, மாங்காய், குடமிளகா, பீன்ஸு, ஒரு வெங்காயம், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா களைஞ்சி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு வச்சிங்கன்னா நல்லா குழைவாக வந்துடும். இப்போ மூடி வச்சுக்கிடலாம் 1/2 அன் ஹவர். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. குக்கரில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் கட்டிக்காயம் ஆட் பண்ணுங்கள். கட்டிக்காயம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டிக்காயம் ஒரு துண்டு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்காங்க. பருப்போடு சேர்த்து 4 டம்ளர் ஆகுது. 12 டம்ளர் வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்குங்க. இப்போது 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். காய்கறி எல்லாமே கட் பண்ணியாச்சு. மாங்காவும் லாஸ்ட்டில் கட் பண்ணி போடணுங்க. இப்போ எல்லாத்தையும் வதக்கிக்கிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டுங்க எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். 2 தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். அவரைக்காய், பீன்ஸு, குடமிளகா, கேரட்டு, முருங்கைக்காய், கொத்தவரைக்காய், கத்திரிக்காய், அப்புறமா உருளைக்கிழங்குங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு நம்ம சாம்பார் பொடி ஆட் பண்ணிடணுங்க. உப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காய்கறி நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக எடுக்கமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. பெருங்காயம் கட்டிக்காயம் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் பொடி ரெடிமேட் சாம்பார் பொடி தான் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. காரம் காணாதுன்னா வரமிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப காரமாக இருக்கும் சாம்பார் பொடி வந்து, அதனால் நான் வெறும் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து முங்குற அளவுக்கு வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு அவிய விடணுங்க. ஊடே ஒரு மட்டும் ஓப்பன் பண்ணி நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அவியட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. ஒரு கடாயில் நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். அப்படின்னா கிண்டதுக்கு வசமாக இருக்கும். ஒரு அகலமான கடாயில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா குழைய வைக்கணுங்க. குழைய வச்சா தான் சாம்பார் சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா குழ குழான்ட்டு இருக்கும். நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இப்போ சாம்பாரையும் இறக்கியாச்சுங்க. இப்போ நம்ம ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி போட்டிருக்கேன். இது நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வறுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மல்லித்தழை லாஸ்ட்டில் தூவி நம்ம கிண்டி சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. சுட சுட அப்பளம் பொரித்து சாப்பிட்லாம் நீங்கள், அப்புறம் வத்தல் பொரித்து சாப்பிட்லாம். அன்றைக்கி மாங்காய் பச்சடி வச்சுருக்கேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு மாங்காய் பச்சடி வந்து. மாங்காய் பச்சடி வீடியோ வந்து எடுத்திருக்கேன், வரும் பாருங்கள். உப்பு கொஞ்சம் காணாதுங்க, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிண்டி கொடுத்தாச்சு. சாம்பார் சாதமும் மாங்காய் பச்சடியும் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சாம்பார் சாதமும் மாங்காய் ஊறுகாவும் ரெடிங்க. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் மாங்காய் சாதம் வந்து. சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குங்க. மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டு பார்க்கலாம். மாங்காய் பச்சடிங்க. ரெண்டுமே அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு வத்தல் பொரிச்சு சாப்பிட்லாம், அப்பளம் பொரிச்சு சாப்பிட்லாம். எல்லாத்தோட காம்பினேஷன் மாங்காய் பச்சடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணுங்கள். இப்போ மாங்காய் சீசன், நிறைய கிடைக்கும் மாங்காய். மாங்காய் பச்சடி வீடியோவும் எங்கள் சேனலில் வரும், பாருங்கள். பார்த்து அதே மாதிரி பண்ணி சாம்பார் சாதம் பண்ணி சாப்பிடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.